இவ்வளவு நேரமா நான் வர்றதுக்கு?
15 minutes later.
Phone பண்ணி எங்க இருக்காங்க?
ஆ?
ஃபோன் பண்ணி எங்க இருக்கானுங்க கேளு.
புரியல.
ஃபோன் பண்ணி எங்க இருக்கானுங்க கேளுடா.
ஆ.
Much, much, much later. 1,000 years later. One eternity later.
சரி மேடம்.
ஏன் காலையிலேயே காலையிலேயே எடுக்க முடியாது.
எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
ஏன் அவர் கடையில வந்து அவர் கடையை இப்ப என்னமோ எடுத்து வச்சாரு. அப்பதான் நீங்க பாத்தீங்கன்னா அவர் டெஸ்ட் முடிச்சுட்டு அவர் கிளம்புனாரு.
அவர் சீக்கிரம் வந்துட்டாரு, நீ தான் இப்ப லேட்டா வர.
அப்படிதான் முடியாது.
ஏய், வண்டி பெட்ரோல் எல்லாம் அடைச்சிட்டு நின்னுச்சு சொல்லி தானேங்க.
அப்படின்ட்டு சொல்லி என்ன புரியாது.
அண்ணா நீங்க போன் பண்ணல, இவங்க முன்னாடி போயிட்டாங்க, வண்டி பெட்ரோல் எல்லாம் அடைச்சிட்டு இருந்துச்சு.
நான் கூப்பிட்டேன், வேணான்னு கூப்பிட்டேன், மகாலட்சுமி இருக்கேன். சரி இந்த வந்துடுறேன்டா 10 நிமிஷம் சொன்னியா சொல்லியா? ஆ, அவர் வந்துட்டார், ஒன்னே எங்க கேட்டணும்?
ஆமா, அவர் தான் 10 நிமிஷம். ஐயா அவரு சாப்பிட்டு இருந்தாரு. நீ அப்படியே போன் பண்ணும்போது இருந்தா அவர் கடையில தான் இருக்காரு.
உட்காருன்னு எவ்வளவு நேரம் இங்க வெயிட் பண்றது?
ஏய் இப்ப இதனால என்ன இப்ப?
அங்க போயிட்டு இங்க போயிட்டு இங்க போயிட்டு மாறி வந்துட்டு இருக்கோம்.
சரி, இப்ப
சரி உட்காரு, எல்லாத்தையும் மூட விட்டு.
இல்ல எனக்கு புரியல, இப்ப என்ன என்ன மோட வச்சு பண்ணிட்டேன் தர்ம சங்கடம்
நீ ஏன்டா நேற்று சொல்லுங்க?
என்னது ஐயா, நான் இது கொண்டாடுற ஒரு எதிரே இல்லைங்க, யாருக்குமே சொல்லலைங்க ஐயா.
இதாட்டி போதும், நாளைக்கு பிறந்த நாள்னு சொல்லிருக்கலாம்ல.
உட்கார ஏன் நின்று இருக்கிற? உட்காரு.
இல்லையா, சொன்னா சட்டை எடுத்து வராரு. நாங்க இல்லாதவங்க கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஐயோ, நான் அவருக்கே நான் சொல்லவே இல்லை. அவர்கிட்ட நான் சொன்னா கேளுங்க.
உன்னகிட்ட இருந்தாட்டி சட்டை எடுத்து கொடுத்தாரு. நாங்க எங்க கிட்ட சொன்னா பெரிய நிலம் சொன்னா எங்க கிட்ட எதுவுமே இல்லை.
நான் சொன்னேனா ஐயா?
எனக்கே டீ அவன் தான் வாங்கி வந்துட்டு இருக்கிறியா?
அவன் அவன் சொல்லனா நீ தான் சொன்ன காலையில எனக்கு. ஐயோ, அண்ணா எனக்கு சமீர் பர்த்டே
நான் அவருக்கு ரஞ்சித் முதல்ல சொல்லவே இல்லை.
ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு நான் உனக்கு சொன்னேன்.
நீ மட்டும் போய் சட்டையை போட்டாங்க. அவங்க பண்றது தப்பு இல்லை.
ஏங்கய்யா?
சட்டை எடுத்து கொடுக்கறவங்க எங்க கிட்ட நாங்க போய் கூடவே இருக்கிறோம் இல்ல. உங்ககிட்ட இருக்குன்னு கேட்டு நீங்க எடுத்து கொடுத்துட்டீங்க. எங்க கிட்ட ரெண்டாவது எடுக்கணும்ல.
ஐயா, அதுக்கு ஐடியாவே கிடையாதுங்க. ஜஸ்ட் நான் வந்து இது சாணம் பிடிக்க போனேன். இவன் போன் பண்ண உடனே எனக்கு ஞாபகம் வந்து
நான் டீ கடையில இருக்க இவர் தான், இவர் கடை லீவ் போட்டு எனக்கு தெரியாது.
எது இருக்குன்னு சொன்னா அவரு
கடையில லீவ் விட்டது ஏதாவது இவனோட நாளுக்கோசரம் இவங்க சொல்லணும்.
அவரு நாங்களும் என்ன பண்ணுவோம்? எங்க ரெண்டு மனசு கஷ்டமா இருக்காதா?
ஐயா, நான் அவங்கிட்டயே சொல்லலைங்க ஐயா. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கேன்
நான் தம்பி அங்க கேட்டு அங்க கேளு. ஆனா சாம இரு.
ஐயா? அவனுக்கே நான் சொல்லலைங்க ஐயா.
என்ன எனக்கே சொல்லல?
பிறந்த நாள்னு நான் சொன்னேன், எனக்கு நாளைக்கு பிறந்த நாள்.
ஏன் எனக்கு தெரியாதா?
அவருக்கு
அதான் அவர் க்ளோஸான யார்ட்டையும் சொல்ல மாட்டார், சஸ்பென்ஸா வச்சுக்குவாரு.
ஐயா,
எல்லாத்தையுமே சஸ்பென்ஸா வச்சோம்னா ஒண்ணு.
அது எனக்கு சங்கடம் இல்லை.
இதுல என்னங்க ஐயா சங்கட்டம்?
அவர் சட்டை எடுத்து கொடுத்து இப்ப சொன்னியே இல்லையா? லாஸ்ட் கேட்டாங்களா இல்லையா? அப்ப சுரேசன் கதையில நாங்கெல்லாம்
ஐயா இது அவருக்குமே நான் சொல்லலைங்கய்யா.
ஐயா நீங்க பண்ணது தப்புங்க.
ஐயா நானும் ஐடியாவே இல்லை, திடீர்னு கடை முன்னாடி பார்த்தேன்.
ஏய், நீங்க பணக்காரரு, காசு கேட்டு என்ன வேணாலும் பண்ணுவீங்க.
சத்தியமா அப்படியெல்லாம் கிடையவே, நான் பணக்காரெல்லாம் கிடையவே கிடையாது ஐயா.
ஆ?
என்ன மறக்காது, டெய்லி வேலைக்கு போறாரு, சம்பாதிக்கிறாரு.
ஏய் நீ வாடா, டேய் நீயும் வாடா, ஒரு சொக்காயிரத்து
அப்ப டெய்லி சும்மா வீதிதான்.
இல்ல இப்போ இப்போ கடையில இருக்கிற வரைக்கும் எல்லாம் நல்லா இருந்தாங்க.
சொல்றது தப்பாடா?
இப்போ இங்க வந்தா
அப்ப நான் தான் மாத்திரேன்னு சொல்றியா? இல்ல போயிட்ட.
என்ன பண்ணிட்டு இருந்த செல்லுல?
ஏய் நீ என்ன பண்ற, வா வந்து பாரு வா. என்ன தம்பி நீ என்ன நான் புரியல, வந்தா லேட்டு 4 பேர் ஒன்று கேட்டா நீ எங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கிற. இப்ப என்ன சொல்ற, நான் வந்தா மாட்டாங்கிறியா?
ஏய், நான் அங்கேயே கேட்டேன்.
ஏய் நீ வந்த மாட்டேன்னு இல்லை, இப்ப கடையில இருக்க வரைக்கும் நல்லா பேசுறீங்க, இங்க வந்து
ஆமா இப்ப வந்தப்பறம் நான் ஒருத்தன் தான் இப்ப வந்தேன், நான் போட்டுறேங்கிறியா?
தம்பி அவ கடையில் இருக்கும்போது அவனுக்கு கேட்டாரா இல்லையா?
ஐயா நான் யாருக்குமே சொல்லலைங்க. நான் போட்டு நாளைக்கு எனக்கு பிறந்த நாள் தான் சொன்னேன்.
ஆ ஆ உக்காருங்க, அதை உக்காருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
என்னாச்சு? நடுவில் வச்சு நல்லா அடிக்கிறீங்க.
உண்மையோ வா, ஏன்டா சோகமா இருக்க?
அதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. என்ன பிரச்சனை ஆச்சு, என்ன ஆச்சு இப்போ?
காலையில நான் தான் ஃபர்ஸ்டா ஸ்டோரி போட்டேன், அதுக்கு ரீஸ்டோரி கூட போறீங்க போல. கேட்டா அதுக்கு ஒரு காரணம் சொல்றான், ரீஸ்டோரி போட்டா.
நான் நீ மட்டும் இல்லடா, எல்லாரும் போட்டிருக்காங்க, யாருக்குமே நான் போடலடா.
சரி விடு, என்ன சொல்ல. இதைத்தான் போன வருஷம் நான் போறேன். என்ன சொன்ன விட்டு விட ஏறினா ஏறலையா தம்பி, நான் உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிருக்கேன், நீ பண்ணவே இல்லை, ஸ்டோரி ரீஸ்டோரியே போலன்னு கேட்டான். இப்போ அதான் அவனும் பண்றான்.
ஏய் நான் பிறந்த நாள் கொண்டாடுற ஒரு இதுலயே இல்லடா. என் சூழ்நிலை உனக்கு தெரியுமா தெரியாதா?
அப்புறம் சட்டையை போட்டு வந்த என்ன பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற?
ஆமா, அந்த நிலைமையில தான் உட்காந்துட்டு இருக்கேன்
எந்த யாரும் அப்படி உட்காருங்க?
நான். எந்த ஒரு அதாவது என்கிட்ட முன்னாடியே போன வருஷம்னா முன்னாடியே கையில காசு இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஏதோ ஒரு
காசு இருந்தா ஒரு மாதிரி, காசு இல்லைன்னு ஒரு மாதிரி நீ பேசுற.
அப்ப ஏதாவது ஒரு பிளான் இருக்கு அப்படின்னா எதுவுமே இல்ல, முடிஞ்சு வச்சு.
பிளான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
தொப்பி எங்க, தொப்பி எங்க?
இப்ப உனக்கு என்ன பிரச்சனைனா, பிறந்த நாள் எல்லாத்துக்கும் சொல்லியிருந்தீங்கன்னா வேலையே சிம்பிள்.
நான் யார் ஐயா, நான் யார் அவர்கிட்டயுமே நான் கேட்கங்க. அவர் திடுதிப்புன்னு எடுத்துட்டு வந்தேன். நான் சொல்லுடா, நீங்களும் தானே இருக்கீங்க.
என்ன தெளிவா சொல்லிட்டேன்,
வாயன் கொலக்கட்டை வச்சு பேச ஏதாவது.
நான் எதுக்கு
எனக்கு ஐடியாவே கிடையாது. கடையில இருந்து எதிர்த்தாப்புல பூரா துணி கடை. ஆனா நம்ம வயிறுக்கு பிறந்த நாள் அன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்.
எனக்கு எத்தனை நாளுக்கு நீ துணி எடுத்து கொடுத்து இத்தனை நாள் பழகிட்ட?
அம்மா
நீ தான் எனக்கு கேட்கல.
சரி விடு, நான் வாங்கி தரேன். ஒரு அவ்வளவுதான் நம்ம ஆசை. அது நான் சொன்னா அதை சொல்லி காட்டுற மாதிரி ஆயிரும், மரியாதை ஓடி.
ஆமா, எனக்கு எது வாங்கி தராங்க?
எனக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இப்பதான் நான் பார்த்தேன் மைக்க வச்சுட்டு.
ஏ வீடே இங்கே இருக்கு.
ஏ
அவரு கேட்டுருச்சேன். அதுக்கு ஒண்ணு தெரியுமா, உட்காரு. என்ன தெரியுமா சொன்னாரு, சேனல்லாம் ஆரம்பிச்சுக்க எங்கிட்ட அது வேற சொல்ல மைக்கா பூரா பாத்துறங்கிறாரு அவரு.
நான் மதியம்
நான் அது ஒரு என்ன சொல்றது, அது எப்ப
தப்புடா.
எல்லாமே நீ சொல்லுவியே இல்லையா? இது இப்ப வந்தோம்னா ஆனா சேனல் ஆரம்பிச்சு
நான் உங்களுக்கு தான் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சு விட்டுருப்பேனே நான் முன்னாடியே.
எங்கெல்லாம் அனுப்பிச்சு வச்ச?
வாட்ஸ்அப்ப பாருங்க, நீங்க வாட்ஸ்அப்னு ஒண்ணு பார்க்காம என்கிட்ட வந்து இது சொல்லக்கூடாதுண்ணா.
சீனிவாசா போய் பேசுறேன். சீனிவாசா
அவர் வந்தது கேட்கறேன், நான் மைக் நான் வீட்டுல வைக்கிறேன்.
நானே என்ன சொன்ன?
என்னது என்னது
என்ன சொன்னேன்? சுரேஷ் என்ன பார்க்க மாட்டாரு, எப்படா பாப்ப கேட்பாரா கேட்க மாட்டாரு சொன்னாடி.
இப்பதான்டா அனுப்பிச்சு
இப்பதான் நான் போட்டது, 7 மணிக்கு தான் நான் போட்டது.
7 மணிக்கு தான் சேனலே ஆரம்பிச்சு வச்சு.
இவர் போய் நிக்க கல்ற அணி வரை நாங்கள் வீடியோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உனக்கு இந்த நினப்பு வேற. அவர் வந்து கேட்டாரு மைக் என்னடா ஆச்சுன்னாரு. சும்மா உங்களோட டெஸ்ட் பண்ணிருங்க. ரிசீவர் கூட இங்கே தான் இருக்கு. அதாவது ரிசீவர் மாத்திரம் அவனை போடுவானா மக்கு பையனை.
இப்ப என்ன ஆச்சு, இப்ப என்ன பிரச்சனை எல்லாத்துக்கும்?
அவனுக்கு என்ன பிரச்சனைனா ஸ்டோரி போடாத பிரச்சனை. வந்தனுக்கு
ஸ்டோரி. ஆனா இது மட்டும் இல்ல, நான் ஊறப்பட்ட தங்கச்சி போட்ட ஸ்டோரி.
சரி தொப்பி நீ ஏன் போடல? அங்க பாரு, காலம் தொப்பி ஒன்னா போட்டு இருக்கணும், தொப்பி நீ ஏன் போடல?
டேய், பிரச்சனை இழுக்குன்னு இருக்கா, இழுத்துட்டு இருக்கியா?
மத்தன் என்ன என்னன்னா சீரியஸ்.
ஏய், தொப்பி கடக்கூடாது இருக்குடா தொப்பி.
நான் போட்டு எனக்கு இருக்கேனா அப்போ?
சுகர்
எதுக்கு மண்டகாய வச்சுட்டு எனக்கு புரியல.
நான் நீ ரீ ஸ்டோரி போட கிடையாது சரியா?
ஏய், இங்க உட்காந்துருக்க எல்லாருமே ஸ்டோரி போட்டாங்கன்னா
ஏன் போடல? நீ ஒரு ஆளு உனக்கு 5 MB செலவு பண்ணி நாங்கள் போட்டிருக்கோம்ல. நைட் நான் தூங்கவே கிடையாது. 4 மணிக்கு நான் போட்டுனா போடலையா? நம்மளெல்லாம் ஒரு ஆளையும் மதிக்கல, அப்படிதானே? நீ எல்லாருக்கும் போடல, சரி நாங்க 4 பேருக்கு ஏன் போடல?
ஏய் எனக்கு போட முடியாதுடா.
ஐயா நோக்கியா கேப்பட்டு தெரியும் வச்சுக்க. வேற அவரே சங்கட போறார். நோக்கியா பட்டன் போனேன்.
ஏன் அந்த பிறந்த நாள் நான் கொண்டாடுற ஒரு மைண்ட் செட் இல்ல. ஆனா யார்ட்டையுமே எனக்கு நான் பிறந்த நாள்னு சொல்லிக்கல. அவ்வளவு ஏதாவது இந்த கையில காசு இருந்து நாளைக்கு இதெல்லாம் பிளான் அப்படின்னா முன்னாடி சொல்லியிருப்பேன். இப்ப சாப்பிட போறதுக்கு முன்னாடி சொன்னார்ல, அது மாதிரி ஆனா நாளைக்கு இந்த மாதிரி எங்க போலான்னா இந்த படத்துக்கோ இல்ல இதுக்கோ போலான்னு ஒரு பிளான் தான் சொல்லுவேன். எது
சரிடா, டிஃபன் சாப்பிட போறேன் பேக்கரிக்கு
போலாம் வாங்க, டிஃபன் சாப்பிட்றதுக்கு போலாம், டிஃபன் சாப்பிட்றதுக்கு போலாம்.
ரெசிபிக்கு தான் போகும்.
அந்த அளவுக்கு கிட்ட 400 ரூபா தான் இருக்கு.
ஏய்
நான் ருசி போறேன் இல்ல இருந்துச்சுன்னா போலாம், அவ்வளவுதான், வாங்க போலாம்.
அவர்
ரைட்,
கேட்டு போகணுமாண்ணா?
வேலை போட்டு வாங்க.
கேட்டு போகணுமா?
அவ்வளவுதான்.
அவன் கூப்பிடணும். நம்ம மகாலட்சுமி வரைக்கும் நானே தான் கூப்பிட்டேன்.
ஆனா ரம்ஜானுக்கு நீ தானே கூப்பிட்டு போன.
பாத்தீங்களா?
அவனா
எதுக்கு ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க?
ஏத்தி விடல. உனக்கு தானே பர்த்டே, ட்ரீட் வைக்கிற முடிவு பண்ணிட்டல.
அதையா வரலையோ
சரி இவ்வளவு நேரம் வந்து ஏதாச்சும் டீமானு கேட்டு ஏதாச்சும்.
நீ வந்ததுக்கு ஏதாவது பேசு.
ஏ வந்தாலும் நீ குளிச்சு ஏறியே ஏறிட்டுனா
இல்ல அவன் காலையில அவசரம் அவசரம்.
என்ன வேணுமோ வாங்க. ஏன்னா எனக்கு புரியல, இப்ப வந்ததுல இருந்து இப்ப எதுக்கு எல்லாம் மாறி மாறி ஒவ்வொரு மாதிரி பேசி.
ஏன்னா நீ பண்ணதெல்லாம்
தம்பி பிறந்த அன்னைக்கு திட்ட முடியுமா நீ?
அதனாலதான் டீசெண்டா பேசிட்டு இருக்கிறோம்.
பினிஷ் ஆயிருச்சு இன்னைக்கு. இப்போ பிறந்த நாள் ஓவர் ஆயிருச்சு, அதனால
அதனால அவன் ஏறலாம்
சரி நான் ஒரு திருப்பி திருப்பி அதையே சொல்றேன்னு நினைக்காத. நான் ஒரு காலையிலே என்ன செஞ்சே குளிச்சுட்டு போயிட்டு வரேன்னு சொன்னேன். இப்ப வரைக்கும் ஏன் போகல?
நான் வேலை இருந்துச்சுன்னா அது தானே இருந்தான்.
ஏதாவது ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகுமா?
நான் இவங்க எது போனோமா, ரெண்டு கடைக்கு வந்துட்டு போனேன்னா, கடைக்கு வந்தோடனே நீ ஏன்டா போறீங்கன்னு கேட்டீங்களா? அப்பா போன் பண்ணாரு, ஏன் போன்டா வண்டி எடுத்துட்டு போனா அப்படின்னாரு. போனா வண்டி அவர்கிட்ட கொடுத்து அவர் எங்கேயோ போயிட்டு வந்தாரு. என் ரூம்ல கொஞ்சம் ஹோல்சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த துணியெல்லாம் எல்லாம் அடுக்கி வச்சு
என்ன செல் பண்ண? என்ன செல் பண்ண?
தம்பி எனக்கு ஆத்திரம் தெரியாது.
ஹோல்சேல் பண்ணிட்டு
நீ சட்டையை கழட்டிட்டு இப்ப
அவன
அவ்வளவுதான் உங்களுக்கு ஆசை. இவன் எதுக்கு சட்டை கட்டிட்டாங்க? அந்த சட்டையை கட்டினா அவர் தக்கட்ட பண்ணுவாரு.
நான் பணியத்துல
நீங்க போட முடியாது ஐயா, உங்களுக்கு பத்தாது.
சரிடா, அதுக்கே
ஏன் நான் வந்தேன்?
நான் போனா என்னன்னா
இல்லை, நான் காலை யார்ட்டையா சொல்லி ஃபீட் பண்ணேன்.
இல்ல இல்ல.
இந்த மாதிரி ஸ்டோரி போட்டு இன்னும் முடியும் அவன் ஸ்டோரி போடல.
அவனுங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க.
ஏய், உனக்கு போட்ட நான் மெசேஜ் அனுப்பினல, நான் எல்லாரும் போட்டதும் ரிட்டர்ன் மெசேஜ் போட்டுட்டு, ஆனா யார் போட்ட ஸ்டோரியுமே நான் திருப்பி எதுவுமே போட்டு பார்த்துட்டு நிறைய பேருக்கு போன் பண்ணி சொல்லிட்டு இருப்பாங்க. நிறைய பேருக்கு தெரியல. நான் அதை அப்படியே இருந்து விட்டுட்டேன். நம்ம போட்டுட்டோம்னா இன்னொருத்தவங்க பார்த்துட்டு இது போடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன்.
இவர் இந்தியன் டூர் தாத்தா எல்லாத்துக்கும் தெரியாம ஜப்பான்ல இது யோகா பயிற்சி நடத்திட்டு இருக்காரு. எதுக்கு தெரியும்? எதுக்கு தெரியக்கூடாது?
ஏய், இப்ப எனக்கு புரியல. இப்ப காலையிலே இந்த விஷயத்த நீ காலையிலே கேட்டிருக்கலாம்.
போன வருஷம் ஏன்னா பிறந்த நாளும் உனக்கு ஸ்டார்ட் ஆன டைம், அப்போ உணவு பேச முடியாது.
ஏய், பிறந்த அன்னைக்கு உனக்கு பேச முடியாது.
எனக்கு ஆத்திர பேர்லப்பா சட்டை கழட்டுங்க.
சரியா?
இவரு சட்டை கட்டுறதுலயே புரியாது சார்.
ஆமா, எனக்கு ஆத்திரம் தெரியல. எனக்கு 10 தான் வச்சுக்கலாம். தலையை போட்டு சுத்திட்டோம். கேட்டியா?
இப்ப உங்களுக்கு நான் சட்டை வாங்கி கொடுத்தது கரெக்ட்.
ஆமாங்க, வெள்ளையா இருந்தவனுக்கு சட்டை வாங்கி தருவீங்க.
ஏய் ரிட்டர்ன் பண்ணுவாங்க.
ஏய் கழட்டு சட்டையை கழட்டு கழட்டு. ஐயா சட்டை நீ போட்டுக்க, நீ மாத்தி போடுங்க.
இல்ல சங்கடத்துல கொண்டு இருந்தது ஐயா, எனக்கு கோவம் வருதுங்க, கம்முன்னு இருங்க, எனக்கு காசு
ஓகேவா?
ஏன்னா எதுக்குங்க கோவம் வருது?
இருக்குது. ஆமாங்க, எனக்கு காசு வந்து வாங்கி கொடுத்தா நீங்க என்ன எப்படி பேசுறீங்க?
அப்ப நீங்க வெள்ளையா இருந்தவனுக்கு சட்டை வாங்கி தருவீங்க.
அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. வா தோணுச்சு வாங்கி கொடுத்தேன். விடுறா.
ஏன் உனக்கு சட்டை வாங்கி கொடுத்தாருங்களா?
நான்லாம் எதுவுமே நினைக்க மாட்டேன் அதை பத்தி.
நேத்து வந்தவனுக்கு சட்டை வாங்கி தருவீங்க.
இல்லடா தம்பி, இன்னைக்கு காலைல கூப்பிட்டு ரிட்டர்ன் பண்ணிடலாம். செட் ஆகலைங்க, ரிட்டர்ன் பண்ணிடலாம். போதுமா? ஓகேவா? ஒரு குழந்தை பையனுக்கு வாங்கி கொடுத்துட்டு இப்படி இது பண்ண ஐயா என்னால முடியலையா, சமாளிக்க முடியலையா?
நீங்க என்கிட்ட கேட்டு போகணும்ல.
Flashback.
Welcome to VIP vlogs. ஆக்சுவலாக சீனிவாசன் இன்னைக்கு பர்த்டே, அதனால் அவனுக்கு சும்மா ப்ராங்க் பண்ணலான்னு ஒரு வீடியோ. அதனால தான் அந்த பைபில் பக்கத்தில் இல்லை. இது நம்ம அண்ணன்
அது நம்ம போய் ஆரம்பம். அப்படியா?
அண்ணன் பேர் பிரசன்னா. அண்ணா தான் அந்த வீடியோக்கு நம்ம ஃபுல் சப்போர்ட்டு. நானும் இவனை வச்சு தான் நானும் இவரும் தான் Sreeni ப்ராங்க் பண்ண போகிறோம். அது சீனிவாசனுக்கு தெரியாது. அங்கே ஒரு கேமரா செட் பண்ணியிருக்கேன். வந்துட்டுருக்கான். வந்ததுக்கப்புறம் வச்சு ப்ராங்க் பண்ணி விட்ருவோம். பர்த்டே அது மாதிரி கதற போகிறான் பாருங்க. சும்மா கதற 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 அவனு ஒரு ஒல்லிகள்
சும்மா கதற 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 கதறணும் கதறணும் கதறணும்.
வந்துட்டு இருக்கான். வந்ததும் ட்ரை பண்ணலாம். எப்படி செட்டப்பு?
நம்பிக்கை காட்டியா?
இங்கே பாருண்ணா.
ஓ, கேமராவா?
ஏ அப்படியே சண்டை நீ வராம வருவான்ல.
என்னது சண்டையா? டேய், என்னன்னு என்ன சொல்றேன்?
கான்செப்ட் என்னன்னா வருவான், வந்து சும்மா இருக்கிறத மூஞ்ச காட்டுவோம், திட்டிகிட்டே இருப்போம். அப்செட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு கடைசியில் கேக் வாங்கி வச்சுட்டேன். சர்ப்ரைஸ் பண்ணிட்டுருவோம்.
ஹலோ,
சரிங்களா? அவன் வந்தானா மூஞ்ச காட்டுங்க.
அதாவது மோடு
ஜக்கலே வச்சுருந்தான். சும்மா கேட்டால் நாங்கள் மைக் எடுத்து விட பார்த்துருவோம். ரிசீவர் எங்கன்னு தெளிவாக கேட்பான்.
எனக்கு நோ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. இப்பதான் நான் பார்த்தேன் மைக்க வச்சுட்டு.
நீங்கள் அவன் மேலே இருக்கான்னா காட்டி விட்டுருங்க ஐயா.
எனக்கு ஆத்திர பேர்லப்பா சட்டை கழட்டுங்க.
சரியா?
வாங்க, ஏன்னா எனக்கு புரியல. இப்ப வந்ததுல இருந்து இப்ப எதுக்கு எல்லாம் மாறி மாறி ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு
ஏன்னா நீ பண்ணதெல்லாம்
தம்பி, பிறந்த அன்னைக்கு திட்ட முடியுமா நீ?
ஏய்,
அதனால இதை டீசெண்டாக பேசிட்டு இருக்கிறோம், டீசெண்டாக பேசிட்டு இருக்கிறோம், டீசெண்டாக பேசிட்டு இருக்கிறோம், டீசெண்டாக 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 பேசிட்டு இருக்கிறோம்.
எதுக்கு மண்டகாய வச்சுட்டு இருக்காங்க? புரியல. எதுக்கு புரியல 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 புரியல. டிஃபன் சாப்பிட
இதுக்கு தான் போகும்.
அந்த அளவுக்கு 400 ரூபா அளவுக்கு 400 ரூபா 400 ரூபா 400 ரூபா 400 ரூபா 400 ரூபா 400 ரூபா 400 ரூபா.
ஏ ஏ ஏ ஏ
எனக்கு ஆத்திர தீர்லப்பா, சட்டை கழட்டுங்க.
சரியா?
இவரு சட்டை கட்டுறதுலயே புரியாது.
End of flashback.
இருந்தாலும் சமாளித்தேன் தம்பி.
நினைச்சேன் ஏதோ ஓலாய் ஓட்டுறாங்க புரியா. ஆனா ரொம்ப நேரமா சீரியஸா பண்ணி இவன் ரிசீவரும் மாட்டாம வச்சுட்டு இவன் ஏதோ பண்றான்னு புரியுது.
அழுதுருவாங்க ஐயா. கண்ணு கலங்கிருச்சியா?
அழுகிட்டா அழுகிட்டா அழுகிட்டா.
அதுக்கப்புறம் வாடா.
நான் தான் அழுக வச்சேன்.
கங்க்ராட்ஸ்.
ஏய், நான் தான் அழுவி வச்சேன். அவர் ஆரம்பிச்சு வச்சாரு, நான் பினிஷ் பண்ணிட்டேன்.
ஏ சரியா பார்க்கலாம், உட்காரு. திரும்பி திரும்பி சீக்கிரம் உட்காரு. பார்க்கலாம்.
தண்ணி வந்துருச்சு, அதனால அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னால முடியல, பாவமா போச்சு.
ஆயிட்டியா?
டேய் வாடா,
லாக்கண்ணா லாக்கண்ணா
இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டுருக்கோம்.
ஆ
லாக்கன் லாக்கன்.
ஹாப்பி பர்த்டேடா, ஹாப்பி பர்த்டேக்கு வா.
ஏ வா, நீ இன்னைக்கு
ஒரு மாதிரி ஃபீல் ஆச்சா? ஃபீல் பண்ணிட்டியா?
அவன் அழுகிட்டான்.
பேசவும் முடியல, எதுவும் பண்ணவும் முடியல.
ஹாப்பி
ஹாப்பி பர்த்டேடா.
Happy birthday Sini.
பர்த்டேடா.
நல்லா இருக்கடா உங்க யாரு அவதார பிளான் போட்டா?
ரெண்டு பேருமே.
இவங்க ரெண்டு பேரும் எனக்கு
எனக்கு ரொம்ப நேரமா டவுட்டே. அதான்
ஏ இது வேற, இது நானே ஆசையாக குடுக்குதா குடுக்குதான்னு.
சரி,
ரிசீவர் அதில் மாட்டி வச்சிருக்கேன், எனக்கு இப்பதான் பார்த்தேன்.
டென்ஷன் ஆயிட்டு இல்லை அண்ணன் பேசுனதுக்கு.
எல்லாரும் திருப்பி பேசவும் முடியல, என்ன பண்றதுன்னு தெரியல. நான்
வேற போச்சு நீ.
Happy birthday my brother.
கூட வந்தவங்க கம்முனே உட்காந்துருக்காரு. அப்ப கூட இவனுக்கு கண்டுபிடிக்க முடியல.
பிறந்தாள் மறக்க மாட்டல்ல?
போங்கடா, கார்டேத்தி விட்டாடே. அவன் பிளான்ல தூக்கி மண்டை
எனக்கு ஆத்திரம்.
கல்றதுல சரியா இருக்காரு. வா, ஆஃப் பண்ணு வீடியோ போச்சு தம்பி.
நீ எதுவுமே பேச உனக்கு தெரிஞ்சு நீ கம்முனு தான்
வா, யாரு போட்டு
இல்ல நம்ம
பெரிய மனுஷன்.
அத ஒரு கட்டத்தை எடுத்து இல்ல, இப்பதான் பிரச்சனை.
இப்ப பிரச்சனை பாருங்க.
இப்ப நான் யாருக்கு ஓட்டு?
எனக்கு தவிர எல்லாத்துக்கும் ஓட்டி
அத ஒரு கட்டத்தை எடுத்து
பெரியவர் கூட்டிட்டு
சரி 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 பார்த்துக்கிறேன்.
ஓகே, வாழ்க பல்லாண்டு.
சாப்பிடுங்க.
சாப்பிடக்கூடாதா?
ஏன் வர மாட்டேங்குதா? ஹாப்பி பர்த்டேடா.
ம் ம் இந்தாடா. ம் சாப்பிடக்கூடாது.
லைட்டா லைட்டா லைட்டா.
இந்த எடுத்துக்கோ.
டேய், அந்த அண்ணாக்கு கூடா.
அவரை கூப்பிடுங்க, அவர் எடுத்துக்கோ.
ம்.
சார் நான் கொஞ்சம் மேலே தூக்கி.
நான் வெட்டி அவரு
வாடா.
வெட்டி அவருக்கு கொஞ்சமா கூட.
இதுக்கு ஐடியா பண்ணது யாரு? இந்த வீடியோ எடுத்து இப்படி கண்ணு கலங்க வைக்கிற ஐடியா பண்ணது யாரு?
இந்த அவன் தான்.
வேற யாரு? நான் தான்.
எனக்கு ஆத்திரம்
வேற யாரு?
Happy birthday bro.
தீரலீங்க.
இவர் என்னடா இவரு என்ன
10 minutes later.
எனக்கு இவ்வளோ நேரம் சிரிப்பல்ல, இப்போ சத்தியம் எப்போ சிரிப்பு எனக்கு.
வருண்டா உனக்கு வரு விட்டுதான் கொஞ்ச நேரத்துல எனக்கு கலவரம் பண்ணி விட்டுருப்படா.
எப்படி பர்த்டே?
போடா. அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் வீடியோல பெருமையா பேசிதானே, கூட எனக்கு அண்ணங்க மட்டும்தான் இருக்காங்க, இவன் எனக்கு கூட அண்ணங்க தான் இருக்காங்க நான் ஃபர்ஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன். கொஞ்ச நேரத்துல எனக்கு கலவரம் பண்ணி விட்டுருப்பியா இவன்.
சரி சொல்லுங்க வா, செல்லக்கட்டி பர்த்டே பாய். எப்படி தம்பி ஐடியா?
சின்ன பிழையாகி விட்டது. ஆனா எப்பயும் சுதாரிப்பேன், இந்த டைம் லைட்டா மிஸ் ஆயிருச்சு.
ஸ்கெட்சு போட்டால் மிஸ் ஆ தம்பி. எனக்கு என்னமோ இந்த பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறே பிடிக்கல. அடுத்த வருஷம் பாரு, அது ப்ராங்க் சொல்ல
போதுடா சாமி.
இதை விட கிராண்டாக சப்ஸ்கிரைபர் அடிக்கிறோம், பர்த்டே ரிச்சாக நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம்.
அடிக்கலாம்,
உண்ணாத்துக்குறோம், தட்டம் வந்துக்கிறோம் ப்ரோ.
தட்டுறோம் தூக்கம்.
சரி ஓகே நண்பர்களே, வீடியோ அவ்வளோதான். ஆசை
என் பொருளை எடுத்து என்னையவே செஞ்சிருக்கானுங்க, அதானே காண்டே. இப்போ சேனல் ஆரம்பிக்கலாடா சொல்லி ஆரம்பிச்சதுக்கு எனக்கே பிராங்க்ஸ். வெயிட் பண்ற
ஆரம்பமே எங்கள் அண்ணனை வச்சு பண்ணியாச்சு. எப்படி மறக்க மாட்டல இனிமே.
சத்தியமா இருக்க மாட்டேன்டா. கொஞ்ச நேரத்துல கலவரம் பண்ணியிருப்பானுங்க. எனக்கு அதான் இருக்கிற பெரிய சங்கடம். தர்ம சங்கடத்துல
அது ஊடால நான் அவனை தெரியாமல் வேற வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன், எந்திரிச்சு ஏறி வந்துட்டான். என்ன எடுத்துக்கிட்டு எனக்கு ஒரு திக்குடாயிருச்சு.
ரிசீவர் இல்லை, ரிசீவர் மட்டும் இருந்துச்சுன்னா நான் கன்ஃபார்ம் பண்ணியிருந்திருப்பேன். ரிசீவர் இல்லாமல் எஸ்கேப் ஆயிட்டேன். செல்லை வேற எங்கேயோ வச்சு எடுத்திருக்கானுங்க. மைக்கு சும்மா மாட்டியிருக்கேன்ட்டாங்க. லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சு.
ரிசீவர் இல்லைனால பயப்புள்ள நம்பிட்டார். சரி, இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணனே.
நல்லா வாழ்த்துக்கொள்கிறேன். நல்லா பண்ணீங்களா? நல்லா பண்ணிட்டாங்க. என்னையவே வச்சு செஞ்சுட்டானுங்க.
சரி ஓகே, அவ்வளோதாங்க.
கடைசியில் ராஜன் என்ன போட்ட மாதிரி என்னை போட்டு என் பொருள் எடுத்து என்னையவே செஞ்சுட்டானுங்க.
ஓகே, ஆக்சுவலாக இந்த டே பர்த்டே டேட் வந்து 23 ஃபஸ்ட் வீடியோ ரிலீஸ் ஆன டேட் அன்றைக்கி தான் அண்ணனுக்கு பர்த்டே. அண்ணன் தலைவர் என்ன ஆசைப்பட்டாருன்னா, ஃபஸ்ட் வீடியோ இறக்கும் போது சரி என் பர்த்டே அன்றைக்கி தான் ஃபஸ்ட் வீடியோ இறக்கணுன்ட்டார். அதனால தான் டிலே. இங்கே இந்த வீடியோ பார்க்கும்போது 2-3 ஒரு வாரம் இருக்குமா?
மேபி இருக்கும்.
ஒரு வாரம் ஆயிருக்கும். 23 தான் அண்ணனோட பர்த்டே. ஓகே, வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். Bye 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 bye.
Bye.